அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். இது என்ன சாரின்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறது எல்லாமே வந்து செட்டிநாடு காட்டன் சாரீ தான். இப்போ சம்மர் ஆரம்பிச்சதுங்கிறதுனால எல்லாருமே காட்டன் சாரீ தான் விரும்புவாங்க. அதுலேயும் இந்த செட்டிநாடு காட்டன் சாரீ ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது 100% காட்டன் சாரீ. இதில் வந்து எந்த சிந்தட்டிக் த்ரெட்டும் மிக்ஸ் ஆகிருக்காது. இது வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். அதனால தான் நமக்கு வந்து கலம்காரி ப்ளவுஸ் வந்து மேட்சிங் ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சாரிக்கும் அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்திருக்கும். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ இல்லை எந்த பார்டர் டிசைன் வேணுமோ அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கலரில் சாரீஸ் இருக்கும், நிறைய பார்டர் டிசைனும் இருக்கும். அதில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு சாரீ பிடிச்சிருக்குது அப்படின்னா அதை எப்படி ஆர்டர் பண்ணணும்னா, நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டு உங்களுக்கு சாரீ கையில் வரும்போது அதை பேக்கை வந்து ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் வந்து ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த சாரீ வந்து உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி இல்லை ரீஃபண்டோ கொடுப்பாங்க. இதுவே வந்து நீங்கள் வீடியோ எடுக்காமல் எனக்கு டிஃபெக்ட் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா ரிட்டர்ன் எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி கலர் பிடிக்கலனாலும் ரிட்டர்ன் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் எப்போவுமே ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன சாரீ போடுறேன் அப்படின்னு நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் இந்த சாரியில் பார்த்தீங்க அப்படின்னா கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. நியூ கலர் நிறைய வந்திருக்கும். அது போக இந்த சாரியில் வந்து மேக்ஸிமம் டபுள் கலர் ஷேடில் இருக்கும். பார்டர் கலரும் பாடி கலரும் மிக்ஸ் ஆகிருக்கும். அதனால சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு டபுள் கலர் ஷேடு தெரியும். இது செக்குடு சாரீ. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.